ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில், இது ஒரு ஊர்லேயே கதையை சொல்லிடாதான்னு சொல்லி சொல்லாதீங்க, கதை கிடையாது. இப்போவும் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இதை நானே பேசிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக போர் அடிக்கும். அதனால் வீடியோவாக பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட ஊரில் வேலைக்கு இல்லை சும்மா இல்லை வந்து காலேஜு இந்த மாதிரி இடங்களுக்கு பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை நார்மலாக மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க கூட ஃப்ளைட்டில் தான் போயிட்டு வராங்களாமா. அப்படி ஒரு ஊர் இருக்குது. அதை வந்து என்னங்கிறத இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டே நம்ம வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இது Tech Fade Tamil, நான் உங்கள் ஆனந்த்.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் இருக்கிற கேமரான் ஏர்பார்க் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களோட அன்றாட தேவைகளுக்காக தங்களோட விமானங்களை யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், உலகத்தில் எத்தனையோ வித்தியாசமான நகரங்களில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு சிட்டியை பற்றி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோ, இந்த சிறிய நகரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் சொந்தமாக தனி விமானம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு சின்ன நகரத்தில் இந்த வீதி தான் இது. சின்ன கிராமத்தில் வேலைக்கு போகிறதுக்கும் தங்களோட ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து விமானத்தை வச்சுருக்காங்க. விமான ஓட்டிகளுக்காக அனுமதி பத்திரம், அதாவது லைசன்ஸு, விமானம் இயக்குவது பற்றி முழுமையான விவரங்கள் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ண முடியும். வேற யாரும் யூஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாது. கேமரான் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்க விமானங்களை ஓட்டு போகிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக அவங்க ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளாக இருக்கிறாங்க. இவங்களோட சில மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அப்புறம் பிற மக்களும் வந்து வசிக்கிறாங்க. இங்கே இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னா தங்களோட சொந்தமான விமானங்களை வந்து வச்சிருக்கிறதா விரும்புகிறாங்க. கேமரூன் ஏர்போர்ட்டில் வந்து கடந்த 1963 வந்து கட்டப்பட்டுச்சு. இங்கே வந்து மொத்தம் 124 வீடுகள் இருக்குது. விமானங்களை தங்கள் வீடுகளுக்கு முன்னாடி தரையிறங்க, அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற விமான நிலையத்துக்கு ஈஸியாக போகிறதுக்கு வசதியாக இங்கே பார்த்தீங்கன்னா 100 அடி அகலத்துக்கு வந்து வீதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நகரத்தில் இருக்கிற வீதிகளில் பெயர்கள் கூட விமானங்களோட தொடர்புடையவையாக இருக்குது. இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விமானங்களின் செயல்பாடு ஊக்குவிச்சு இந்த நிலையில தான் இந்த விமான நிலையங்களை ஓய்வு பெற்ற இராணுவ விமானிகளுக்கான குடியிருப்பு விமான பூங்காவா மேம்படுத்தப்பட்ட அந்நாட்டில் இருக்கிற விமான போக்குவரத்து ஆணையம் இந்த நடவடிக்கை எடுத்துச்சு. இதன் விளைவாக தான் கேமரூன் ஏர்பார்க் வந்து இந்த சிட்டி வந்து உருவாச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.